Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு தொடர்ச்சியாக இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரை Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
Paris நகரத்தின் முதல்வராக திகழ்ந்த ஜான் திபெரி காலமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரமாம் ஆண்டு வரை Paris நகர பிதாவாக பணியாற்றியிருந்தார் இவர். Paris நகரத்துக்கு அவர் புரிந்த பணியின் நிமித்தம் நகரம் அவருக்கு அஞ்சலி செலுத்துகிறது என்பதை Paris நகரத்தின் இப்போதைய முதல்வராக விளங்கும் ஆன் இதல்கோ தெரிவித்துள்ளார். Paris நகரத்தின் முன்னாள் நகரபிதா ஜான் திபெரிக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் பாரிஸின் அனைத்து நகரசபை கட்டிடங்களிலும் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டுள்ளது. ரசம்பிளுமோ புலா ரிப்பப்ளிக் கட்சியைச் சேர்ந்த ஜான் திபெரி அந்த கட்சியின் சார்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தாறாம் ஆண்டு வரை நாடாளுமன்ற உறுப்பினராக திகழ்ந்துள்ளார். காசா யுத்தத்தில் பலஸ்தீனியர்கள் கொல்லப்படும் விவகாரம் தொடர்பில் France நாடாளுமன்றத்தில் பேசுவதில் பெரும் சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. காசா யுத்தத்தில் இதுவரை ஐம்பத்து மூவாயிரம் பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் இதனால் உலகம் முழுவதும் பெரும் கண்டன குரல்கள் எழுந்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. ஆனால் France நாடாளுமன்றத்தில் இந்த விவகாரம் தொடர்பாக விவாதிக்க அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது.
இது பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தியது. பலஸ்தீனிய விவகாரத்தில் நிகழும் மனிதாபிமானமற்ற தாக்குதல்களுக்கு எதிரான நிலைப்பாட்டுடன் France உள்ளது. காசாவில் உள்ள பொதுமக்களுக்கு உதவி வழங்கி ஆதரிப்பதை அது கடமையாக கொண்டுள்ளது. மனிதாபிமான ரீதியாகவும் ராஜதந்திர ரீதியாகவும் France முழுமையாக அணிதிரட்டப்பட்டுள்ளது என்பதை France நாட்டின் பிரதமர் பிரான்சுவா பைரு எடுத்துக் கூறியுள்ளார். அவரே மே இருபத்தேழு செவ்வாய்க்கிழமை அன்று நாடாளுமன்றத்தில் காசா தொடர்பில் விவாதிப்பதை நிராகரித்துள்ளார். இது பற்றி நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பப்பட்டது. அதிக சுமை கொண்ட நாடாளுமன்ற நிகழ்ச்சி நிரல் காரணமாக விவாதம் நிராகரிக்கப்பட்டதாக பிரதமர் பிரான்சுவா பைரு தெரிவித்துள்ளார்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச் சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, நூற்று முப்பது ருதுஃபோவர்க் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
ஐரோப்பிய நாடுகள் ஐக்கிய ராச்சியம் என்பன பலஸ்தீனிய அரசை அங்கீகரிப்பதற்கு France அழைப்பு விடுத்துள்ளது. இஸ்ரேல் பலஸ்தீனியர்களுக்கு இடையே அமைதி பேச்சுவார்த்தைகளை துவங்குவதற்காக ஐரோப்பிய நாடுகள் பலஸ்தீனிய அரசை அங்கீகரிக்க வேண்டும் என்று France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ விருப்பம் தெரிவித்துள்ளார். இதனால் ஜூன் மாதத்தில் நடைபெறவுள்ள ஐக்கிய நாடுகள் சபை மாநாட்டில் பலஸ்தீனிய அரசை அங்கீகரிக்க ஐரோப்பிய நாடுகளுக்கும் ஐக்கிய ராச்சியத்திற்கும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். இரண்டு நாடுகள் தீர்வு இப்பொழுது எப்போதையும் விட அதிகம் தேவைப்படுகிறது. ஆனால் போர், இடப்பெயர்வு, தீவிரவாதிகளின் வன்முறைகள் என்பவை காரணமாக இது மிகவும் பாதிக்கப்பட்டது என்று பிரெஞ்சு தூதுவர் ஒருவர் கூறியுள்ளார். இஸ்ரேலின் குண்டுவீச்சினால் கடந்த மூன்று மாதங்களாக காசாவில் மனிதாபிமான நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக உணவு, நீர், மருத்துவம் என்பன இன்றி மக்கள் தவிக்கின்றார்கள். பலஸ்தீனிய அரசின் அடித்தளங்களை ஆதரிக்க பிரிட்டன் தயாராக உள்ளது என்று பிரிட்டன் பிரதமர் கே ஸ்டாமர் செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளார். இதேவேளை இஸ்ரேல் பிரான்சின் முயற்சிகளை விமர்சித்துள்ளது. France ஹமாஸ் குழுவை சட்டபூர்வமாக்குகின்றது என்று கூறியிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரில் நிகழ்ந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பின்னர் பலஸ்தீனிய அரசை அங்கீகரிப்பது ஹமாஸை ஊக்குவிப்பதாகும் என்றும் இஸ்ரேல் கருதுகிறது. பல ஆண்டுகளாக பிரெஞ்சு அதிகாரிகள் பலஸ்தீனிய அரசை அங்கீகரிப்பதற்கான நேரம் வந்துவிட்டது என்று கூறி வந்தனர். ஆனால் அமைதி செயல்முறையை மேம்படுத்தும் பட்சத்தில் மட்டுமே அங்கீகாரம் வழங்கப்படும் என்றும் எச்சரித்தனர். இது இவ்வாறு இருக்க, காசா மேற்கு கரையில் வன்முறையை நிறுத்துவதற்கான முடிவு அமெரிக்காவின் கையில் உள்ளது. இஸ்ரேலின் நெருங்கிய நட்பு நாடான அமெரிக்கா பலஸ்தீனிய அரசை அங்கீகரிக்க தயாராக இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் ஆதரவற்ற இந்த முயற்சி வெற்றி பெறுமா என்ற கேள்வி உலக அரங்கில் எழுந்துள்ளது. ஜூன் பதினேழு முதல் இருபதாம் தேதி வரை நியூயார்க்கில் நடைபெறவுள்ள மாநாட்டில் பலஸ்தீன அரசை அங்கீகரிக்கும் விவகாரம் விவாதிக்கப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் பிரிட்டன், France நாடுகளுக்கு மேற்கு கரையை இணைப்பதன் மூலம் இஸ்ரேல் மிரட்டல் விடுத்துள்ளது. பிரிட்டன், France அரசாங்கங்கள் அடுத்த மாதம் அமெரிக்காவில் நடைபெறும் மாநாட்டில் பலஸ்தீன அரசை அங்கீகரிக்க தயாராகி வருகின்றன. France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ, பிரிட்டன் பிரதமர் கே ஸ்டாமர் ஆகியோர் மே பதினாறு அன்று திரணாவில் நடைபெற்ற ஐரோப்பிய அரசியல் சமூக உச்சி மாநாட்டில் கலந்து கொண்ட வேளையில் பலஸ்தீன விடயம் பற்றி கருத்து வெளியிட்டிருந்தார்கள். இஸ்ரேலும் அதன் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஐரோப்பிய நட்பு நாடுகளான பிரிட்டன், France ஆகியவற்றுக்கு இடையே ஆன உறவுகள் கடந்த சில வாரங்களில் மிக வேகமாக மோசமடைந்து வருகின்றன.
கடந்த திங்கட்கிழமை இரண்டு நாடுகளும் கனடாவுடன் இணைந்து காசாவில் இஸ்ரேல் விரிவுபடுத்திய இராணுவ நடவடிக்கைகளை கண்டித்து ஓர் அறிக்கை வெளியிட்டிருந்தன. மேலும் குறிப்பிட்ட நடவடிக்கைகள் எடுக்கலாம் என்றும் எச்சரிக்கை விடுத்திருந்தன. அடுத்த நாள் பிரிட்டன் லண்டனில் உள்ள இஸ்ரேல் தூதரை அழைத்து இஸ்ரேலுடன் அதன் இலவச வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைகளை நிறுத்துவதாக அறிவித்தல் விடுத்து எச்சரிக்கை விடுத்தது. இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் கடுமையாக எதிர்வினையாற்றியது. பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு இஸ்ரேலின் மூன்று நண்பர்கள் ஹமாஸை ஊக்குவிப்பதாக குற்றம் சாட்டினார். இதேவேளை பிரிட்டன், France நாடுகள் தாங்கள் இஸ்ரேலின் உறுதியான நண்பர்களாக தொடர்ந்து இருப்பதாக வலியுறுத்துகின்றன. ஆனால் வரும் வாரங்களில் உறவுகள் மேலும் மோசமடையலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. France, பிரிட்டன் நாடுகள் ஜூன் மாதம் அமெரிக்காவில் நடைபெற இருக்கும் ஐக்கிய நாடுகள் மாநாட்டில் பலஸ்தீனத்தை அங்கீகரிக்க தயாராகி வருகின்றன. இத்தகைய செயல் ஓர் அரசியல் நிலநடுக்கத்தை ஏற்படுத்தும் என அவதானிகள் கருத்து வெளியிட்டுள்ளனர்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபெல்.
Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு ஈரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், ஐம்பத்தொன்று ரூ போல் வயோ குத்தூரியே, தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லா குர்னாவ். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக.
பிரான்சில் கொரோனா பரவல் குறித்த எச்சரிக்கை வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பது டிசம்பரில் உலகை உலுப்பிய கோவிட் பத்தொன்பது கொரோனா வைரஸ் தொற்று தடுப்பூசிகளின் வரவை அடுத்து தணிவடைந்தன. கொரோனா வைரஸ் தொற்று நின்று போனாலும் அவ்வப்பொழுது கொரோனா வைரஸ் தொற்று பற்றிய செய்திகள் வெளிவந்த வண்ணமே இருந்தன. இப்பொழுது புதிய வகை வைரஸ் பிரான்சில் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது என் பி ஒன்று எட்டு ஒன்று என்ற புதிய கொரோனா வைரஸ் வகை என தெரிவிக்கப்படுகின்றது. இது ஆசியாவிலும் பரவி வருவதாக அறிவிக்கப்படுகிறது. பிரான்சில் புதிய வகை கொரோனா தொற்றுக்குள்ளான நான்கு பேர் பதிவாகி இருக்கின்றனர். இந்த வகை கொரோனா வைரஸ் அதிகம் பரவும் திறன் கொண்டதாக கருதப்படுகின்றது. ஆனால் தற்போதைய தடுப்பூசிகள் இதற்கு எதிராக செயல்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் பிரான்சின் வசந்த காலத்தில் கொரோனா தடுப்பூசி பிரச்சாரம் தொடங்கப்பட்டது. இது முதியவர்கள் மற்றும் பாதிக்கப்படக்கூடிய மக்களிடையே நோய் பரவலை தடுப்பதை நோக்கமாக கொண்டிருந்தது. பிரான்சில் கொரோனா வைரஸ் பரவல் தொடர்ந்து கண்காணிக்கப்படுகின்றது. சமீபத்திய வாரங்களில் கொரோனா சோதனைகளில் பத்தொன்பது வீத நேர்மறை முடிவுகள் பதிவாகியிருக்கின்றன. இது நோய் பரவல் இன்னும் குறிப்பிடத்தக்க அளவில் உள்ளது என்பதை காட்டுகின்றது. France அரசாங்கம் கொரோனா பரவலை கட்டுப்படுத்த பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றது. இதில் பொது சுகாதார அறிவுறுத்தல்கள், தடுப்பூசி பிரச்சாரங்கள், நோய் பரவல் கண்காணிப்பு ஆகியவை அடங்குகின்றன. இதேவேளை பிரான்சில் இரண்டாயிரத்து பத்தொன்பது கோவிட் பேரிடர் காலத்தில் கொரோனா நிர்வாக செயல்பாடுகளில் காணப்பட்ட குளறுபடிகள் காரணமாக முன்னாள் பிரதமர் உட்பட பல அரசியல் தலைவர்கள் மீது வழக்குகள் தொடரப்பட்டன. இருப்பினும் அவர்கள் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படவில்லை. இதனால் வழக்குகள் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளன. இந்த தகவல்கள் பிரான்சில் கொரோனா பரவல் மற்றும் அதன் தாக்கம் குறித்த ஒரு பொதுவான பார்வையை வழங்குகின்றன. மேலும் தகவல்களுக்கு France சுகாதார அமைச்சகம் அல்லது உலக சுகாதார அமைப்பின் அதிகாரப்பூர்வ தளங்களை நீங்கள் பார்வையிடலாம். பிரான்சில் கிரிப்டோ கரன்சி தொடர்பான கடத்தல்களுடன் தொடர்புடைய பன்னிரண்டு பேர் உட்பட பலரை கைது செய்திருப்பதாக அறிக்கை ஒன்று வெளியாகியிருக்கிறது. சமீபத்தில் நடைபெற்ற இரண்டு கிரிப்டோ கரன்சி தொடர்பான கடத்தல் சம்பவங்களுக்கு பின்னால் ஒரு குற்றவியல் அமைப்பு இருக்கலாம் என பிரெஞ்சு அதிகாரிகள் சந்தேகம் வெளியிட்டிருப்பதாக லு பாரிசியன் செய்தித்தாள் செய்தி வெளியிட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் பலர் மீது சிறுவர்கள் கடத்தல் முயற்சி மற்றும் குற்றவியல் சதி ஆகிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன.
சமூக வலைத்தளங்கள் மூலம் நபர்கள் தேர்வு செய்யப்படுவதாக பிரெஞ்சு விசாரணையாளர்கள் சந்தேகிக்கின்றார்கள். மே பதிமூன்று அன்று நடைபெற்ற ஒரு கடத்தல் முயற்சியில் மூன்று நபர்கள் பிரெஞ்சு கிரிப்டோ கரன்சி பரிமாற்ற நிறுவனமான பேமியம் இதன் நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி பியர் நுவாசத், அவரது மகள் பேத்தி ஆகியோரை கடத்த முயன்றனர். நுவாசத்தின் மகள் எதிர்த்து போராடினார் மற்றும் பொதுமக்களும் இதில் தலையிட்டார்கள். இதனால் கடத்தல் முயற்சி தோல்வியடைந்தது. மே மாதத்தில் நிகழ்ந்த மற்றொரு சம்பவத்தில் ஒரு கிரிப்டோ கரன்சி சந்தைப்படுத்தல் தொழில் முனைபவரின் தந்தை கடத்தப்பட்டு ஐந்து மில்லியன் முதல் ஏழு மில்லியன் யூரோ வரை பணைய கட்டணம் கேட்கப்பட்டது. பிரெஞ்சு அதிகாரிகள் தலையிட்டு அவரை காப்பாற்றிக் கொண்டார்கள். கிரிப்டோ கரன்சி தொழில் முனைபவரின் தந்தையின் கடத்தலுடன் தொடர்புடைய ஆறு நபர்கள் அடையாளம் காணப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். பிரான்சின் உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ இந்த தொடர்ச்சியான தாக்குதல்களுக்கு பின்னர் பிரான்சில் வசிக்கின்ற கிரிப்டோ கரன்சி தொழில் முனைபவர்கள் அவர்களின் குடும்ப உறுப்பினர்களின் பாதுகாப்பு நடவடிக்கைகளை அதிகரித்திருக்கின்றார். கிரிப்டோ கரன்சி தொழில் முனைபவர்கள் தங்கள் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக தீய நோக்கமுள்ள நபர்களை தடுக்க தொழில் முறை பாதுகாவலர்களை நியமித்து வருகின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மார்க்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.